நான் படம் பாத்தியாண்ணா? படம் பாத்தீங்களா?
Number one. இந்த மாதிரி படம் எங்க எந்தமே இல்ல.
சூப்பரா? ஓகே ஓகே.
நம்பர் ஒன் படம்.
பிக்சர் எத்தனை எத்தனை வாட்டி பார்த்துருக்கீங்க?
சார் தலைவர் சார், எங்க தெய்வம் அது. நாங்க இது ஆயிடுச்சு ஐம்பது அறுபது வாட்டி.
ஓகே ஓகே. பிரிண்ட் எல்லாம் நல்லா இருக்கா?
சூப்பர்.
ஓகே ஓகே, வாழ்த்துக்கள்.
Thank you.
சரி சரி.
M G R M G R M G R M G R M G R M G R உயிர் போனாலும் எம்ஜிஆர் எம்ஜிஆர் எம்ஜிஆர்.
என்னப்பா படம் பார்த்துட்டியா?
படம் பார்த்துட்டேன்ப்பா.
எத்தனை வாட்டி பார்த்து? எத்தனாவது வாட்டி?
ஒரே தடவை தான், இன்னொரு தடவை பார்க்கணும்.
திருப்பி வரணும்.
திருப்பி வரேன்.
ஓகே.
ஆ, எவ்வளோ தடவை பார்த்துருக்கேன்.
எடுக்கிற வரைக்கும் எல்லாம் படம்
தல மக்கள் திலகம், மக்கள் திலகம் தான்.
Super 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 super.
இங்க அப்பா.
Collection collection.
ஆ பேச பேசுவா. படம் பார்த்தியா? ம் படம் பார்த்தீங்களா? எப்படி இருக்கு? என்ன புது புது படத்துக்கு வர மாதிரி ஆர்வம் இருக்கா இருக்கு?
நாங்க நிறைய ஆர்வம் இருக்குது, அதனால தான்.
சரி சரி. என்னம்மா படம் பார்த்தீங்களா? நல்லா நல்லா இருக்கா பிரிண்ட் எல்லாம்?
ஆ பார்த்தோம் சாமி. ஐயோ, எம்ஜிஆர் படமா கேட்கணுமா சாமி?
ஆ ஆ
எங்க குல தெய்வம்ப்பா, குல தெய்வம்.
குலதெய்வமா? Super super. ஆ
ரொம்ப நல்லா இருக்குப்பா.
சரிம்மா சரி
இதே மாதிரி நல்ல படங்களே போடுங்கப்பா. அந்த தெய்வத்தை படத்தை நான் பார்க்கலாம்.
சரி சரிம்மா சரி. படம் பார்த்தீங்களா? பிக்சர் பார்த்தீங்களா?
பார்த்தோம், ரொம்ப நல்லா
நல்லா இருக்கா பிரிண்ட் எல்லாம்? ஓகே. ரொம்ப புது புது படம் மாதிரி உற்சாகமாக வந்துருக்குறீங்க.
ரொம்ப நல்லா ஆ நல்லா இருக்குப்பா.
நல்லா இருக்கு. நாங்க இது எத்தனை வருஷமா நாங்க பாத்துக்கிறோம் எம்ஜிஆர் படம்.
அப்படியா?
நல்ல படங்களே போடுங்கப்பா இன்னும்.
ரொம்ப பிடிச்ச படம்.
சரிம்மா, கண்டிப்பா.
ஆ.